விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருச்சி மாவட்டத்தில் தொட்டியம் அதுக்கு அருகாமையில் மெய்க்கநாயக்கம்பட்டி இந்த இடத்துல ஒரு அறுநூத்தம்பது அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று H P solar water pump installation தான் பார்க்க போகிறோம். டோட்டலாக இந்த இடத்துல எழுநூறு அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. அறுநூத்தம்பது அடி மோட்டர் இறக்கி கொடுத்து ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump installation complete பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்ஸு மோனோ ஆஃப்கட் செல்ஸு எட்டு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களுடைய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தொட்டியம் பக்கத்தில் மைக்கநாயக்கம்பட்டி அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல எழுநூறு அடிக்கான போர்வெல் ஆழம் அறுநூத்தம்பது அடிக்கு மூணு ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான இந்த விவசாய நிலத்துல இந்த விவசாய லேண்டோட ஒரு கார்னர்ல பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி அமைப்பை ஏற்படுத்தி அந்த தொட்டியில ஸ்டோர் பண்ணிட்டு கிராவிட்டி அடிப்படையில் இங்கே ட்ரிப் இரிகேஷன் மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துக்கான முதலீடு பாதுகாப்பு தருணம் கருதி லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்எம் அப்படின்ற டெக்னாலஜி தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட motor full and full S S body, S S impeller, அதனோட சாஃப்ட் புஷ் எல்லாமே எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. மூன்று வருட வாரண்டி அப்படின்ற மாதிரி நாங்கள் கஸ்டமர் தரப்பில் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் இருக்குது. போர்வெலுக்கு உள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, கேபிள், மோட்ரு, கண்ட்ரோலர், அந்த போர்வெல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அதை கடந்து solar panel, structure, lightning arrester, earthing system, installation, labour எல்லாமே ஒரு முழுமையான ஒரு காம்போவா எங்கள் ஸ்கோப்லேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் ஒன் டே இன்ஸ்டாலேஷனாகவே நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் ப்ரோக்ராம் இருக்குது. மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. எங்களோட கண்ட்ரோலரும் விவசாய இடத்துல மூன்று வருட உத்தரவாதத்தோட நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம்.
உங்களோட விவசாய நிலத்தில் இபி வசதி கிடைக்கப்பெறாமல் இருக்கலாம். ஆல்ரெடி இபியில் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய வாடிக்கையாளராக நீங்கள் இருக்கலாம். ஆயில் இன்ஜின் மூலமாக கம்ப்ரஸர் பயன்படுத்தி ஆயில் செலவு பண்ணி தண்ணி எடுத்து விவசாயம் செய்யக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கலாம். உங்களோட விவசாய நிலம் ஆத்தோரம் அல்லது புறம்போக்கு நிலத்தில் அமைஞ்சிருக்கிறபடியால் இபி வாங்க முடியாத நிலை இருக்கலாம். இப்படியான இடங்கள்ல சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதாக தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இது போல உங்களோட விவசாய இடத்துல அமைக்கணும்னா நீங்க எங்களோட நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.